குருக்கம்பாளையத்தில் பத்து குடும்பத்தினர் ஊரை விட்டு ஒதுக்கி வைப்பு. பாதிக்கப்பட்டவர்கள் kovai ஆட்சியரிடம் மனு. kovai மாவட்டம் சூலூர் குருக்கம்பாளையத்தில் ஸ்ரீ பட்டாசு பட்டத்தரசி அம்மன் கோவில் உள்ளது. இந்த கோவிலில் ஊர் மக்கள் அனைவரும் வழிபட்டு வருகின்றனர். இந்நிலையில் சுந்தரம் என்பவரின் தாத்தா தர்மகர்த்தாவாக மூன்று தலைமுறையாக கோவிலில் படைக்கலம் எடுத்து பூஜை செய்து வந்தனர். கடந்த ஆண்டு உடல்நிலை சரியில்லாததால் கோவில் நிகழ்ச்சியை கவனிக்க முடியவில்லை. அப்போது ஊரைச் சேர்ந்த அம்மாசை என்பவர் கவனித்து வந்தார். தற்போது அம்மாசை கோவில் திருவிழாவினை தன்னிச்சையாக நடத்த முயற்சித்து வருகிறார். தற்போது மூன்று தலைமுறையாக கோவிலில் பூஜை செய்து வந்தவர்கள் தட்டி கேட்டதற்கு அவர்களையும் அவர்களுக்கு ஆதரவாக இருந்த பத்து குடும்பத்தினரையும் அம்மாசை ஊரை விட்டு ஒதுக்கி வைத்துள்ளதாக கூறுகின்றனர். மேலும் அமைதியாக இருந்து வரும் ஊரில் சட்டம் ஒழுங்கு பிரச்சினை செய்து வரும் அம்மாசை, குப்பன், மாகாளி, முத்தன் மீது சட்டப்படி நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று ஊர் பொதுமக்கள் kovai மாவட்ட ஆட்சியரிடம் புகார் மனு அளித்தனர். kovai மாவட்ட ஆட்சியர் நடவடிக்கை எடுக்காவிட்டால் ஓட்டு அட்டையை திரும்ப தரப்போவதாக அவர்கள் தெரிவித்தனர்.
என்னுடைய பேர் எஸ் சரஸ்வதிங்க. குறுக்கு வளையத்துலேருந்து வர்றேங்க. சூலூர் தாலுக்காங்க, kovai மாவட்டங்க. குறுக்குவாளையம் கிராமத்துலேருந்து வர்றோமுங்க. குறுக்குவாளத்தில் வந்து நாங்கள் பட்டத்தரசி அம்மன் கோயில் அறுபது வீட்டுக்கார் சேர்ந்து கட்டணுமுங்க. அந்த அறுபது வீட்டுக்கார் சேர்ந்து கட்டி நாங்கள் மூணு தலைமுறையாக நாட்டாமையாக படக்குளம் எடுத்து வந்தோமுங்க. எங்கள் மாமனார், அவங்க அப்பா, இப்போ எங்கள் வீட்டுக்கார் எட்டு வருஷம் நாங்கள் நிர்வாகம் பார்த்துருக்குறோமுங்க. அதுலேருந்து நாங்கள் யாரையும் ஒதுக்கி வைக்கலிங்க. எல்லா பிரச்சனையும் ஒன்று போல் சேர்ந்து தான் கும்பிட்டோமுங்க. இப்போ வந்து அமாசி அப்போ உள்ளே பூந்துட்டுங்க. நான் தான் நாட்டாமைன்னு சொல்லி எங்களை இப்போ அடிதடி பண்ணி எல்லாம் பண்ணி வாங்கிட்டாங்க. வாங்கின மாதிரி நான் தான் நாட்டாமைன்னு சொல்லி ஊர் அதிகாரத்தை கையில் எடுத்துட்டு இப்போ எங்கள் பத்து வீட்டுக்காரர் நீங்கள் கோயிலுக்கு வரக்கூடாதுன்னு சொல்லி எங்ககிட்ட வரி வாப்பு வாங்காமங்க, எங்கள் குழந்தைகிட்ட பேசாமல் திருவிழா நடத்துகிறாங்க. பாஞ்சு நாளில் திருவிழா வச்சுருக்குறாங்க. இந்த பாஞ்சு நாள் திருவிழாவை நான் நிறுத்தி காட்டணுங்க. நிறுத்தி நீங்கள் அரசு நடவடிக்கை எடுத்து எங்களுக்கு என்ன சொல்லுவீங்களோ சொல்லுங்கள். இந்த ஓட்டு வந்து நாங்கள் போட மாட்டோங்க. திருப்பி கொடுக்க சொன்னாலும் கொடுத்துருங்க. இதுக்கு ஒரு முற்றுப்புள்ளி வச்சா தான் அரசு வைக்கணுங்க. உங்களையும் நம்பித்தான் இருக்கிறோங்க. அரசு நம்பி அரசு நடவடிக்கை எடுக்காம நாங்கள் யாருக்கிட்ட போய் கேட்கறதுங்க? எதனாலங்க? அதான் நான் தான் நாட்டாமையாக இருக்கணும். இனிமேல் நான் தான் நாட்டாமையாக இருப்பேன். நீங்கள் கீழே எங்களுக்கு கீழே தான் இருக்கணும். மூணு தலைமுறையாக நீங்கள் இருந்தால் என்ன நியாயம்னு எங்களுக்கு கேட்குறாங்க. அது தலைமுறையாக வந்துட்டு இருக்குதுங்க. நாங்கள் எப்படி விட்டு கொடுக்கறதுங்க?